இந்த சமூகம் எப்படிலாம் ஏமாத்துது பாத்தீங்களா? லைக்கும் போட மாட்டேங்குது, ஷேரும் போட மாட்டேங்குது. நம்மளா போய் யாரோ அன்பு செலுத்துறாங்களே நான் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டா கடைசியில அது ஒரு ஃபேக் ஐடியால இருக்கு. அதுவும் இந்த சமூகத்துல பக்கத்திலே கூடவே வச்சிருப்பான், நம்மள குழி பறக்கிறதுக்குன்னே கூட இருப்பான். ஒருத்தர் கேட்குறேன், ஏங்க இவரை பக்கத்திலே வச்சிருக்கீங்கன்னு கேட்டா, அதாவது எனக்கு நல்ல நல்ல ஐடியாவா தோணும், அதை கெடுக்கிறதுக்குன்னே இவனை பக்கத்துல வச்சிருக்கேன்றார். தன் பிள்ளைகளுக்காக அவள் ஆசையெல்லாம் துறந்தவள். தான் வாழ நினைத்த, அட தான் வாழ நினைக்காத வாழ்க்கையை தன் பிள்ளைகள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவள் அவள். எங்க அப்பா கலெக்டர் ஆகணும்னு நினைச்சார், எங்க அப்பா டாக்டர் ஆகணும்னு நினைச்சார். எங்களுடைய அப்பாவுடைய அம்மாவுடைய கனவுகளை நான் சுமந்து இந்த சமூகத்தில் அவர்களை பெருமைப்படுத்துவேன் என்று படிக்கிறார்களே, அதுதான் வெற்றிக்கு வித்திடுகிறது. நடுவர்களே, கல்யாணத்தை விடுங்க, நீங்க லவ் பண்ணிருக்கீங்களா?
நீங்க எவ்வளவு தூரம் பண்ணிருக்கீங்க?
நடுவர் அவர்களே, நான் அஞ்சு வருஷம் லவ் பண்ணேங்க. நீங்க நம்ப மாட்டீங்க. உருகி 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 அவ்வளோ அஞ்சு வருஷமா காதல் பண்ணேன். அப்புறம் தான் தெரிஞ்சுது அது பொண்ணு இல்ல, அவன் ஒரு ஃபேக் ஐடி, பக்கத்து வீட்டு பையன்னு. இந்த சமூகம் எப்படிலாம் ஏமாத்துது பாத்தீங்களா? லைக்கும் போட மாட்டேங்குது, ஷேரும் போட மாட்டேங்குது. நம்மளா போய் யாரோ அன்பு செலுத்துறாங்களே நான் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டா கடைசியில அது ஒரு ஃபேக் ஐடியால இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அதுவும் இந்த சமூகத்துல பக்கத்திலே கூடவே வச்சிருப்பான், நம்மள குழி பறக்கிறதுக்குன்னே கூட இருப்பான். ஒருத்தர் கேட்குறேன், ஏங்க இவரை பக்கத்திலே வச்சிருக்கீங்கன்னு கேட்டா, அதாவது எனக்கு நல்ல நல்ல ஐடியாவா தோணும், அதை கெடுக்கிறதுக்குன்னே இவனை பக்கத்துல வச்சிருக்கேன்றார். இப்போ இவங்க ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்றாங்கல்ல, நண்பர்கள். எனக்கும் நட்பை பத்தி நான் நிறைய கவிதை எழுதியிருக்கேன், நிறைய பேசியிருக்கேன். ஆனா வெறுத்துட்டேங்க. கேட்டா சிங்கிள்ன்றான், ஸ்கெடியூல் போட்டு பத்து புள்ளட்ட பேசிக்கிட்டு இருக்கான் நடுவர்களே டெய்லி. கேட்டா ஃபேஸ்புக்ல எனக்கு சிங்கிள், எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஆல் சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்ன்றான். கேட்டா all Indians are brothers and சிஸ்டர்ஸ்ன்றான்.
ஆ, அப்ப ஃபேஸ்புக்ல எல்லாரோடையும் சகோதர மனப்பான்மையோட பேசிட்டு இருக்காங்க.
ஆமா அப்படின்னு சொல்றான். ஆனா பத்து ஐடி வச்சு ரெண்டு போனை வச்சு மெயின்டைன் பண்றாங்க. வாட்ஸ்அப்ல சாட்டிங், ஃபேஸ்புக்ல சாட்டிங், இன்ஸ்டால சாட்டிங், இப்ப ஸ்னாப் சாட்ல ஒரு ஸ்னாப் சாட் சாட்டிங், இத்தனை சாட்டிங் பண்றாங்க. யாராவது நம்ப முடியுதா இவங்கள? நடுவர் அவர்களே, குடும்பம் அப்படின்றத நிறைய எங்க அண்ணா சொன்னாரு.
எனக்கு என்னவோ நீங்க சமூக அக்கறையோட சொல்ற மாதிரி தெரியல, பொறாமையில பேசுற மாதிரியே கேக்குது.
நடுவர் அவர்களே, எங்க அண்ணா நிறைய சொன்னாரு. இப்போ சமூகத்துல நிறைய விஷயங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. எடுத்துக்காட்டா இப்போ வந்து வசந்த் தொலைக்காட்சியில நிறைய ஆடு வரும், வசந்த் அண்ட் கோ பற்றி நிறைய ஆடு வரும். இந்த காலம் இதுவும் வசந்த் அண்ட் கோ காலம், எல்லாம் வசந்த் அண்ட் கோ காலம் தான். குழு குழு ஏசி ஆஃபராம்ல, ரொம்ப விலை கம்மியா கிடைக்கும். ஆனா எப்ப அதை வாங்கணும்னு எனக்கு தோணுது, இவங்க வசந்தனுக்கு ஆஃபரை பார்த்து இல்ல, எங்க அப்பா கஷ்டப்பட்டு வீட்டுல வந்து வெக்கையில தூங்கிட்டு இருக்காரு, எங்க அம்மா துணியை துவைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு உடம்புக்கு முடியலையே, அவங்களுக்கு வாஷிங் மிஷின் வாங்கி தரணும், அவங்களுக்கு ஏசி வாங்கி தரணும். இந்த குடும்ப சூழல் தான் என்னை முன்னேற வைக்கிறது, வெற்றி அடைய வைக்கிறது.
இல்ல, இதுக்கு நான் இப்பவே மறுப்பு தெரிவிச்சிடணும். லோகேஷ் தம்பி வீட்டு கஷ்டத்தை பார்த்து, அப்பா அம்மா கஷ்டத்தை பார்த்து ஏசி வாங்கணும்னு நினைக்கிறீங்க. பொதுவா பெண்கள் குறை சொல்றேன்னு இல்லை, பொதுவா பெண்கள் மனநிலை என்னன்னா, நம்ம வீட்டுல ஏசி எப்ப வரும்னா பக்கத்து வீட்டுல ஏசி வாங்கினாங்களா உடனடியா இங்க வாங்கணும் அப்படிங்கிறது தான் மனப்பான்மை.
நடுவர் அவர்களே, அப்படி கிடையாது. எங்க அம்மாவை பத்தின ஒரு அழகான கவிதை நான் எழுதினேன். எப்படி தெரியுமா? ஆசை ஆசையாய் ஏதாவது சாப்பிடும் போதும், ஆசை ஆசையா ஏதாவது வாங்கணும்னு நினைக்கும் போதும் எனக்கு முதல்ல அவளுடைய முகம்தான் நினைவுக்கு வருகிறது. ஏனென்றால் தன் பிள்ளைகளுக்காக அவள் ஆசையெல்லாம் துறந்தவள். தான் வாழ நினைத்த, அட தான் வாழ நினைக்காத வாழ்க்கையை தன் பிள்ளைகள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவள் அவள். எங்க இத்தனை ஆசைப்படும் ஆசைகளை துறந்த அவளுக்கு பிள்ளைகளால் என்னங்க செஞ்சிட முடியும்? நான் முன்னேறி என்னுடைய வெற்றியை தான் அவளுக்கு காணிக்கையாக்கி விட முடியும். அது கூட ஈடாகாது. எதுவுமே ஈடாகாத அவளுக்கு அம்மா என்று ஓடி போய் ஆசையாய் ஒரு முத்தம் மட்டும்தான் என்னால் தர முடிகிறது. எதுவுமே ஈடாகாதுங்க. அப்ப உங்களுடைய குடும்ப சூழல் தான் உங்களை வெற்றியை தீர்மானிக்க வைக்கிறது. இப்ப எதுக்குங்க படிக்கணும், எதுக்குங்க வேலைக்கு போறோம்? நம்ம சமூகத்துல நான் பெரிய ஆளாகணும் அப்படிலாம் கிடையாது. ஃபேக்ட், நிதர்சனத்தை பேசுங்க. எதுக்கு படிக்கணும், எதுக்கு முன்னேறணும்? எங்க அப்பா படிக்கல, எங்க அப்பா கலெக்டர் ஆகணும்னு நினைச்சார், எங்க அப்பா டாக்டர் ஆகணும்னு நினைச்சார். எங்களுடைய அப்பாவுடைய அம்மாவுடைய கனவுகளை நான் சுமந்து இந்த சமூகத்தில் அவர்களை பெருமைப்படுத்துவேன் என்று படிக்கிறார்களே, அதுதான் வெற்றிக்கு வித்திடுகிறது. இந்த சமூகம் வித்திடல. இந்த சமூகம் எப்படிப்பட்ட சமூகம் தெரியுமா நடுவர் அவர்களே? இறுதியாக இந்த கவிதையோடு நான் நிறைவு செய்கிறேன் நடுவர் அவர்களே. அதாவது எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் பேருந்திலோ ரயிலிலோ, நான் சொல்றேன், ட்ரெயின்லயோ பஸ்லயோ, இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போகணும்னா எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் வேக வேகமா ஏறிடுறோம். ஏன் ஏறுறோம்? எதனால ஏறுறோம்? யாராவது எந்திரிச்சிருவாங்க, உட்காந்துடலாம், அந்த அம்மா எந்திரிக்கிற மாதிரி இருக்கும், உட்காந்துடலாம், அந்த நம்பிக்கையில ஏறுறோம். ஆனா என்ன நடக்குது? கடைசி வரைக்கும் அந்த அம்மா எந்திரிக்கவே எந்திரிக்காது. ஒருத்தனும் எந்திரிக்க மாட்டான். ஏன்னா கடைசி ஸ்டாப் வரைக்கும் உட்காந்துருப்பான். ஆனா நமக்கு அவங்க எந்திரிப்பாங்க எந்திரிப்பாங்க எந்திரிப்பாங்கன்ற நம்பிக்கையில கால் வலியெல்லாம் தெரியாது, நம்மளும் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துருவோம். நடுவர் அவர்களே, இங்கு வாழ்க்கையிலும் எங்குமே பயணிக்கவும் வெற்றி அடையவும் தேவைப்படுவது ஏதோ ஒரு காலி இடம் கிடையாது.
இடம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை தான் தேவைப்படுகிறது. அந்த நம்பிக்கையை கொடுப்பது குடும்பம். இவர்கள் காலி இடம் இருக்கு இருக்கு இருக்குன்று ஏமாற்றுவது இந்த சமூகம். காலி இடம் இருக்கும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை மட்டும் இந்த குடும்பங்கள் கொடுத்து கொண்டு இருக்கட்டும். வெற்றி நம் காலடியில் வந்து சேரும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழியை கேட்ட அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.